Welcome to Sarasus Samayal. வருஷப்பிறப்புக்கு என்ன கோலம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதே சமயத்தில் அம்மா உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வருஷப்பிறப்புக்கு இந்த கோலம் தாங்க போட்டிருக்கேன். நான் என்னோடய சமையலையும் நான் உள்ளே வந்துட்டு காட்டுறேங்க என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. சிம்பிளாக தாங்க போட்டேன், ஒரே கலரில் தான் நான் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிசைன் பண்ணியிருப்பேன். நான் சென்டரில் வந்து பரங்கி பூ வச்சுட்டேங்க. இப்போ இதே கோலத்தை நான் உள்ளே வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேங்க. தமிழ் வருஷப்பிறப்பு அப்படின்னா நான் வந்து காவி கோலம் இதெல்லாம் போடுவேங்க. இங்கிலீஷ் வருஷப்பிறப்பு அப்படிங்கிறனால கலர் கோலமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கலர் கோலம் தாங்க போட்டேன். அதுவும் வந்து ஒரே கலரில் போடும்போது அழகாக இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரே கலராகவே போட்டு விட்டேங்க. இந்த கோலத்தை போட்டு முடிச்சுட்டு இந்த டிசைன் எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு உள்ளே வரைஞ்சி காட்டுறேங்க. ரொம்ப சிம்பிளாக தான் வரைஞ்சிருக்கேன். நாலு பக்கமும் பார்டர் அதுக்கு ஒரு யூனிஃபார்மாக கொடுத்துருக்கேங்க, அவ்வளோதாங்க. இப்போ நான் எப்படி டிசைன் வரைஞ்சேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். சென்டரில் அந்த நாலு இது போட்டுட்டு சென்டரில் ஒரு புள்ளி வச்சுட்டேங்க. நாலு பக்கமும் அதே மாதிரி மறுபடியும் ஒரு டிசைன் வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சைடில் போட்டிருக்க பூங்க இதே மாதிரி மறுபடியும் நம்ம நாலு பக்கமும் இதே மாதிரி பூ போட்டுக்கலாங்க. அப்புறம் சைடில் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பார்ட்ரு கட்டிட்டேங்க. அந்த பார்ட்ரு பூவையும் உங்களுக்கு நான் தனியாக ஒரு கோலமாக கூட அதை நம்ம போடலாங்க. நான் வெளிவாசலில் போட்டிருக்க பார்ட்ரு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ போட்டுட்டு ஒரு சின்ன கோலம் தனியாக கூட மற்ற நாட்களில் சாதாரண நாட்களில் நம்ம போட்டுக்கலாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க கூட இந்த மாதிரி ஒரு டிசைன் வரைஞ்சி ஒரு கோலமாக நம்ம போட்டுக்கலாம். அதேமாதிரி நம்ம என்ன கோலம் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்ட்ரு போடும்போது யூனிஃபார்மாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து வெளியில் போட்டேங்க. இதை தான் நான் வந்து வெளியில் நாலு பக்கமும் நாலு பூ போட்டு விட்டுட்டேங்க. இதை நம்ம சிங்கிளாகவும் ஒரு நாளைக்கு வாசலில் கோலமாக போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் எல்லாம் நம்ம கலர் கொடுக்கலாம், காவி கொடுக்கலாம், நம்மளோட இஷ்டத்துக்கு என்ன வேணால் கொடுத்துக்கலாங்க. சும்மாவே வந்து ஒயிட்லேயே கூட இந்த மாதிரி டிசைன் எல்லாம் கூட நம்ம கொடுக்கலாங்க. அப்படியே கோலம் போட்டு முடித்தோன்னே பின்னாடிலாம் என்ன கோலம் போட்டிருக்காங்க பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே தெரு பக்கம் போனேங்க. கவிதா வீட்டில், எதிர்த்த வீட்டில், எதிர்த்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் அவங்க ஒரு 2-3 பேரோட கோலத்தை பார்த்துட்டு அப்படியே வீடியோவாக எடுத்துகிட்டு வந்தேங்க. ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பருப்பு போட்டு ஒரு குழம்புங்க, ரசம் ஆஸ் யூஸ்வல் தக்காளி ரசங்க, அப்புறம் பரங்கிக்காய் பொரியல், ஒரு வாழைக்காய் வறுவல், இதெல்லாம் தாங்க வீட்டில் இன்றைக்கி நான் பண்ணுதுங்க. ஸ்பெஷல்லாம் கிடையாதுங்க. தமிழ் வருஷ பிறப்புக்கு நான் எப்பயுமே வடை பாயசம்லாம் செய்வேங்க. இன்றைக்கி வந்து ஆஸ் யூஸ்வல் சமையல் தாங்க நான் பண்ணேன். மோஸ்ட்லி பெரும்பாலும் வாரத்தில் 2-3 நாள் பருப்பு வந்துருங்க கண்டிப்பாக. இந்த பருப்பு குழம்பு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. முட்டைக்கோஸ் பருப்பு போட்டு வச்சேங்க இன்றைக்கி. அப்புறம் இந்த கோலம், இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சமையல் இது எல்லாமே உங்களுக்கு காட்டினது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.